sreeramajayam. வணக்கம், என் பெயர் Yudesh Sathish, பதிவு எண் 307. நான் இன்னைக்கு தசரதர், ஸ்ரீராமர், லக்ஷ்மணன், பரதன் நால்வரின் பாசத்தை பத்தி பேச போகிறேன். தசரதர் 60,000 வருஷம் அயோத்தி மக்களை ஆழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவருக்கு 4 குழந்தைகள் இருந்தாங்க. அதுல அவருக்கு ராமர் ரொம்ப பிடிக்கும். விஸ்வாமித்திரர் யாகத்தை காப்பாத்த ராமரோ லக்ஷ்மணரோ அனுப்பிவிடுங்க அப்படின்னு கேட்கல தசரதர் மயங்கி விழுகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம எப்படி ராமர்ல இருந்து பிரிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு எண்ணம் வருது. அதுக்கப்புறம் அவங்க முனிவரோட ராமரையும் லக்ஷ்மணரையும் அனுப்பிச்சுட்டு முனிவர்கிட்ட நீங்க தாயும் தந்தையும் மாதிரி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. லக்ஷ்மணன் ராமர்கிட்ட யார் தடுத்தாலும் சரி நான் உங்களுக்கு முடிசூட்டு விழா நடத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. கோவமா சொல்றாங்க. ராமர் ஏன் கோவப்படுறேன்னு கேட்டோன்னே லக்ஷ்மணன் இப்ப கோவப்படாம வேற எப்போ கோவப்படுறது அப்படின்னு கேட்காங்க. அவங்க காட்டுக்கு கிளம்பையில ராமருக்கு அவங்க அப்பா மேல அம்மா மேல, லக்ஷ்மணனுக்கு அப்பா மேல அம்மா மேல ராமர் மேலயும் கோவம் இருக்கு.
லக்ஷ்மணன்.
ஆனா ராமர் ஏன் நீ கோவப்படுறன்னு கேட்ட உடனே அந்த கோவம் தீர்ந்தது. அதுக்கப்புறம் லக்ஷ்மணன் ராமர் லக்ஷ்மணனை சுக்ரீவனோட முடிசூட்டு விழாக்கு அனுப்பி விடுறாங்க. யுத்தத்தின் போது லக்ஷ்மணன் மயங்கி விழுகுறாங்க. அதை பார்த்து ராமரும் மயங்கி விழுகுறாங்க. ஹனுமார் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்து இவங்க ரெண்டு பேருமே காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறம் ராமரோட பட்டாபிஷேகத்தப்போ லக்ஷ்மணன் சிரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க 14 வருஷமுமே பலா அதிபலா அப்படின்னு 2 மந்திரத்தை கத்துக்கிட்டு சாப்பிடாம தூங்காம இருந்தாங்க. இப்போ நித்ரா தேவி அவங்கள கூப்பிடுது. ஆனாலும் அவங்க இந்த பட்டாபிஷேகத்தை மட்டும் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லையில அவங்களுக்கு சிரிப்பு வருது. இது கேட்டு எல்லாருமே ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. பரதர் ராமர் இல்லாம 14 வருஷம் அயோத்தியாக்குள்ளே போகாம காட்டுல வாழ்ற மாதிரியே வாழ்ந்துகிட்டே நாடாள்றாங்க. இதுல இருந்து அவங்களும் ராமர் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு தெரியுது.
தசரதர் இறந்ததை கேட்ட உடனே
தசரதர் இறந்ததை கேட்ட உடனே பரதர்
ராமர் வந்து
ராமர் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்க 14 வருஷம் பிரிவை தாங்க முடியாம இறந்துட்டீங்க, நான் 14 வருஷம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமே நான் வந்து உங்களை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இவங்க 4 பேருமே நம்ம வந்து நிறைய இடத்துல அவங்க மேல வச்சிருக்க பாசத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.